தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் நன்மையான காரியங்களை ஒவ்வொரு நாளும் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவாதி தேவனை நாம் எப்போதும் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் எப்போதும் இருக்க வேண்டும். துன்பத்திலும் இன்பத்திலும் எல்லா நேரங்களிலும் துதிக்கிற ஒரு சந்ததியை கர்த்தர் இந்த நாள்ல எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாராலும் தாவீது துரத்தப்படுகையில தாவீது ஒரு வார்த்தையை சொல்லி செபிக்க துதிக்கிறார். என்ன சொல்லி துதிக்கிறார் என்று சொன்னால், சங்கீதம் 34 1ஆம் அதிகாரத்துல இவ்வண்ணமாய் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்தில் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அந்த வசனம் சொல்லப்படுகிற சூழ்நிலையை துரத்தி விடப்படுகையில், அபிமெலேக்கு முன்பாக பேச மாறின பொழுது அவனால் துரத்தி விடப்படுகையில தாவீது ஒரு வார்த்தை சொல்றார், நான் எப்போதும் உம்மை துதிப்பேன், எந்த சூழ்நிலையிலும் உம்மை துதிப்பேன். எனக்கு நன்மைகள் வந்தால் மாத்திரம் அல்ல, என் வாழ்க்கையில நன்மைகளே இல்லைனாலும் சரி, சமாதானம் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என் தேவனை நான் துதிப்பத ஒரு நாள் விடமாட்டேன் என்று தாவீது அங்கே தேவனை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி எக்காலத்திலும் நம்மளை சோத்தரிக்கிற அந்த சோத்திரம் நம்முடைய வாயில இருக்கிறதா? துதி எப்போது துதிக்கிற அந்த துதி நம்முடைய வாயில இருக்கிறதா? ஏன்னு சொன்னா, பவுலும் சீலாவும் இக்கட்டான சூழ்நிலைகள், கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கும் பொழுது அவர்கள் துதிக்க தொடங்கினார்கள். அவர்கள் துதி அங்க இருக்கிற அநேகருக்கு ஒரு ரட்சிப்பை கொண்டு வந்தது, அநேகருக்கு ஒரு நன்மையை கொண்டு வந்தது. நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம துதிக்கிற துதி நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சார்ந்தவர்களுக்கு அது ஒரு விடுதலை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நம் வாழ்கிற பகுதிக்கு அது ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. பவுலும் சீலாவும் அவனமாய் துதிக்கும் போதுதான் அவர்கள் இக்கட்டான அந்த சூழ்நிலை துதிக்கும் போது அங்கிருந்து அநேகருக்கு அது ஒரு விடுதலை கொண்டு வந்தது, அநேகருக்கு நன்மை கொண்டு வந்தது. நீங்களும் தாவீதை போல எக்காலத்திலும் உம்மை சோத்தரிப்பேன், உம்முடைய துதி எப்போது என் வாயில் இருக்கும் என்று சொல்லி தேவனை பார்த்து நம்ம அறிக்கையிடுவோம் என்று சொன்னால், நிச்சயமா அந்த அறிக்கையின்படி நம்ம வாழ்வோம் என்று சொன்னால் நாம் மாத்திரம் ஆசீர்வதிக்கப்பட போகல, நம்மை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதை நாம் இந்த நாள் அறிந்து புரிந்து செயல்பட தொடங்க கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம். தாவீது சொன்னபடி, ராஜா, கர்த்தரை நான் எக்காலத்தில் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கு என்று சொல்லி ஆண்டவரே சொன்னதை போல இதனால ஒவ்வொருவரும் அறிக்கையிட்டு அதன்படியே செயல்பட உதவி செய்யுங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, நன்மை வெளிப்படட்டும், கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.